இத்தனை நாளாக அர்ச்சனாவை நல்லவங்க நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நந்தினி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அர்ச்சனாவை பற்றின உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இந்த வீட்டில் இருந்து அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள் யார் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போது இந்த விஷயம் மட்டும் தெரியாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மிகப்பெரிய பிளானை போகிறதா இருந்தாங்க இல்லையா, அந்த பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு அடி பண்ணிடுற மாதிரி ஆயிருந்திருக்கும். அதாவது நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இப்போது நம்ம சூர்யா கிட்ட போயிட்டு அதாவது எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அர்ச்சனாமா நல்லவங்க இல்லை, கெட்டவங்க தான், நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் தான் செய்கிறாங்க. இந்த வீட்டிலேருந்து அர்ச்சனாமாவுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சூர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நந்தினி சொல்கிற, அது யார், என்னோட தாய் குலம் தானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லைங்க வேற ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போதைக்கு ஜாட மாடியாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரேணுகாவை பற்றின உண்மையை சொல்ல தான் போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.